3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். சம்பாலில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான மசூதி. அந்த பழமையான முகலாய காலத்து மசூதியினுடைய பெயர் ஷாஹி ஜமா மசூதி என்று கூறப்படுகிறது. இந்த மசூதியை இஸ்லாமிய புனித மாதமான ரம்ஜானுக்காக வெள்ளையடிக்க வேண்டும் என்று கூறி அங்கிருக்கக்கூடிய ஜமாத் கமிட்டி ஒன்றெல்லாம் சேர்ந்து ஏஎஸ்ஐக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறது. ஆனால் ஏஎஸ்ஐ அதை ஒட்டுமொத்தமாக மதிக்கவே இல்லை. ஏஎஸ்ஐ என்பது இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்திற்கு உட்பட்டு செயல்படக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்த இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்திற்கு உட்பட்டு இந்த மசூதி இருந்து வருகிறது, அவருடைய கீழில் தான் இருக்கிறது. ஆனால் தற்போது நீதிமன்றம் செவிட்டில் அடித்தால் போல் ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறது. மார்ச் 2ஆம் தேதி தொடங்கிய ரம்ஜானுக்காக சந்தல் மசூதியினுடைய வெளிப்புறத்தை வண்ணம் பூசி அலங்கரிக்க போராடி வந்த நிர்வாகிகள் குழுவிற்கு நீதிமன்றம் உத்தரவு மிகப்பெரிய அளவில் நிம்மதியை அளித்திருக்கிறது. வெள்ளையடிப்பதற்கான ஒட்டுமொத்த செலவுகளையும் மசூதியினுடைய நிர்வாக குழு ஏற்கும் என்று ஏற்கனவே அவர்கள் கூறியிருந்தார்கள். புனித ரம்ஜான் மாதத்தில் கூறப்படும் மசூதியின் வெளிப்புற பகுதியை வெள்ளையடிப்பதை தொடர மறுத்ததற்கு ஏஎஸ்ஐயால் மிக தெளிவான விளக்கங்களை கொடுக்க முடியவில்லை என்று நீதிமன்றம் கூறுகிறது. குறிப்பாக அந்த மசூதியினுடைய நிர்வாக குழு எழுதி கொடுத்த பல கேள்விகளுக்கு ஏஎஸ்ஐயால் பதில் சொல்ல முடியவில்லை. குறிப்பாக ஏன் வெள்ளை அடிக்க வேண்டாம் என்ற கேள்விக்கு தெளிவான எந்த பதிலும் ஏஎஸ்ஐயிடமிருந்து, அதாவது இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்திடமிருந்து எந்த ஒரு பதிலும் சரியாக இல்லை என்று நீதிமன்றமே தற்போது கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக ரம்ஜானுக்கு முன்னால் வெள்ளையடித்து தீர்க்க வேண்டும் என்கிறதையும் தெள்ள தெளிவாக நீதிமன்றம் தற்போது கூறுகிறது. ஆய்வறிக்கை மற்றும் பிரமாண பத்திரம் மூலம் மசூதிக்கு வெள்ளையடிக்க வேண்டிய அவசியமில்லை என்று ஏஎஸ்ஐ கருத்து தெரிவித்திருந்தது. மசூதியினுடைய நிர்வாக குழு பல ஆண்டுகளாக நினைவு சின்னங்களுடைய வெளிப்புற பகுதிகளுக்கு வெள்ளையடித்தல் மற்றும் வண்ணம் தீட்டுதல் செய்து வருவதாகவும், இதனால் பல அடுக்குகள் வண்ணங்கள் இருப்பதாகவும், மிகப்பெரிய அளவில் வெளியில் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் சேதமடைவதாகவும் கூறப்படுகின்றன. ஆனால் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த தனது சமீபத்திய பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளது. அலங்கார விளக்குகளை தொங்க விடுவதற்கு முன்னர் பயன்படுத்தப்பட்ட கனமான ஆணிகளால் சுவர்களில் அடிக்கப்படுவதாகவும், இதனால் மிகப்பெரிய அளவில் சுவர்கள் சேதம் எழுவதுமாக அங்கிருக்கக்கூடிய ஏஎஸ்ஐயினுடைய கமிட்டியினுடைய தலைவர்கள் அந்த அறிக்கையில் கூறியிருக்கிறார்கள். இருப்பினும் மசூதியினுடைய வெளிப்புற பகுதியை வெள்ளையடிக்க மறுப்பதற்கான காரணத்தை விளக்க வேண்டிய புள்ளிகளை ஏஎஸ்ஐ தர மறுத்து விட்டது. இதனால் கண்டிப்பாக வெள்ளையடிக்க வேண்டும் என்று நீதிமன்றமும் கூறியிருக்கின்றன. புகைப்படங்கள் தெளிவாக காட்டியுள்ளபடி புதிய வண்ணப்பூச்சு கண்டிப்பாக பூசப்பட வேண்டும், அதாவது வெள்ளையடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது சர்ச்சைக்குரிய நினைவு சின்னங்களின் வெளிப்புற பகுதிகளில் புகைப்படங்கள் வெள்ளையடிக்கப்பட வேண்டும் என்று காட்டப்பட்டுள்ள மசூதி குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட இணைப்புகளுக்கு ASI சரியான பதில் அளிக்க வேண்டியிருந்தது. ஆனால் பிரமாண பத்திரத்தில் கூறப்பட்ட உண்மைகளுக்கு, அதாவது அந்த கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு எந்த பதிலும் ASIயால், இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தால் அளிக்க முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய அளவில் வருத்தமாக இருக்கிறது. ஒரு வாரத்திற்குள் வெள்ளையடிக்கும் பணியை முடிக்குமாறு நீதிமன்றம் ASIக்கு உத்தரவிட்டிருக்கிறது. நினைவு சின்னத்திற்கு சேதம் விளைவிக்கும் என்பதால் சுவர்களில் கூடுதல் விளக்குகள் அனுமதிக்கப்பட மாட்டாது என்றாலும் மசூதிக்கு வெளிப்புற பகுதியில் பிரகாசமாக போக்கஸ் லைட்டுகளையோ அல்லது LED விளக்குகளையோ வைக்கலாம் என்று தெள்ள தெளிவாக நீதிமன்றமே கூறியிருக்கிறது. ஆனால் ஏன் ASI இத்தனை மிகப்பெரிய அளவில் அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறது? ஒரு மசூதியினுடைய வெளிப்புறத்தை வெள்ளையடிப்பதற்கு ஏன் இவ்வளவு பெரிய விஷயத்தை எதிர்க்கிறார்கள் என்பதனுடைய ஒரே காரணம், இஸ்லாமிய எதிர்ப்பு போன்றவைகள் இந்திய நாட்டில் மீண்டும் மீண்டும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் கண்டிப்பாக யோகி ஆதித்யநாத் எல்லாம் ஹோலி பண்டிகையின் போது இஸ்லாமியர்கள் வீட்டுக்குள்ளே இருங்கள், வெளியே வர வேண்டாம் என்று கூறிய காவல்துறையை ஆதரித்து பேசிய யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள் இருக்கும் வரையிலும் இதே போன்ற சம்பவங்கள் ASIயில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரிகளும் இதை தான் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு மசூதியில் வெள்ளையடித்து என்ன கிடைக்கப் போகிறது என்ற கேள்வி அவர்களிடம் எழுந்திருக்க வேண்டும். அதனால்தான் மசூதி நிர்வாகம் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலை ASIயால் வழங்க முடியவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். தற்போது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து விட்டது. உடனடியாக மதிலுக்கு வெள்ளை பூச வேண்டும். சில சட்டத்திட்டங்கள் அல்லது சில ரெஸ்ட்ரிக்ஷன்கள் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. சுவர்களில் ஆணி அடிப்பது, அலங்கார விளக்குகள் மாட்டுவது போன்றவைகள் மசூதியை சேதமடை செய்யும் என்பதால் அதனை நிறுத்தி வைத்து LED பல்புகளோ வெளியே வைக்கலாம் என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ASI இதனுடைய நீதிமன்றத்தினுடைய உத்தரவை கண்டிப்பாக நிறைவேற்றுமா? மசூதியினுடைய நிர்வாக குழு ஒன்றிணைந்து அந்த வெள்ளையடிப்பதை பூர்த்தி செய்யுமா? இது ரம்ஜானுக்கு முன்னதாக நடக்கக்கூடுமா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.